வணக்கம். இன்னைக்கு மத்தியான அரட்டையில என்ன விஷயம் பத்தி பேச போறோம்னா, நாம லேடிஸ் மோர் எக்ஸ்பிரசிவ். நம்மளுடைய சுக துக்கம் எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவோம். அச்சீவ்மெண்டா இருந்தாலும் சொல்லிடுவோம், சர்ப்ரைசஸ் சொல்லிடுவோம், எல்லாத்தையும் நம்ம உள்வாங்கி திருப்பியும் வெளியில கொட்டிடுவோம். அதனால நம்ம கூட இருக்கிற குழந்தைகளுக்கு அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கா தெரியுமா, அம்மாவோட அச்சீவ்மெண்ட்ஸ் தெரியுமா, அம்மாவோட தியாகம் தெரியுமா, அம்மாவோட சேட்னஸ் என்ன தெரியுமா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கும், நல்லா புரிஞ்சுக்கும் அம்மாவை பத்தி. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, அது பெண் குழந்தையா இருந்தாலும் சரி. ஆக நம்ம லேடிஸ் ஆகிய நாம ஒரு விஷயத்த குழந்தைகிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண மறந்துடுறோம். என்ன அப்படின்னா, அப்பா எங்கேருந்து வந்திருக்கா தெரியுமா, அப்பாவோட கஷ்டம் என்ன தெரியுமா, ஏன் நம்ம அப்பா வேண்டாம் இந்த விஷயத்தன்னு உன்ட்ட சொல்றா, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு அவரையும் இழுத்து அவரோட எக்ஸ்பிரஷத்தையும் நாம எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லணும் குழந்தைகிட்ட. அப்பதான் குழந்தைகள் அப்பாவை பத்தியும் புரிஞ்சுக்கும், அம்மாவை பத்தியும் புரிஞ்சுக்கும், ஒரு பேலன்ஸ் இருக்கும். ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய சொசைட்டியை எப்படி வரையறுக்கப்பட்டிருக்குன்னா, ஆண்கள் ரொம்ப எக்ஸ்பிரசிவ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இன்றைய ஆண்கள் எப்படி அன்றைய ஆண்கள் எப்படின்னு கம்பேரிசன்லாம் நான் பண்ண வரவே இல்லை. சில வீட்டுல ஆண்கள் ரொம்ப எக்ஸ்பிரசிவ் கிடையாது. அது லவ்வா இருந்தாலும் சரி, ஒரு துக்கமா இருந்தாலும் சரி. இன்னும் பழைய காலத்துல வந்து ஆண்கள்லாம் அழவே கூடாது அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து மோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாம பெண்களாகிய நாம தான் அப்பாவுடைய கஷ்டத்தையும் தோல்ல சுமந்து குழந்தைகள்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அப்பதான் குழந்தைகள் அந்த டீன் ஏஜ்லயே அம்மாவை பத்தியும் புரிஞ்சுக்கும், அப்பாவை பத்தியும் புரிஞ்சுக்கும். 30-40 வயசு கழிச்சு அப்பாவை பத்தி புரிஞ்சுக்கிறதுலயும் அம்மாவை பத்தி புரிஞ்சுக்கிறதுலயும் எந்த பலனுமே கிடையாது. குழந்தைகளா இருக்கும் பொழுதே அம்மா அப்பாவை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் அப்படிதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு சந்திக்கலாம்.